மதிப்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, puthagampesugirathu என்ற நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம் ஃபாதர்.
நேயர்களுக்கு வணக்கம் சொல்லிக்கங்களேன்.
மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம்.
அன்பார்ந்தவர்களே, இந்த வார puthagampesugirathu நிகழ்ச்சியில் இணைகின்ற எழுத்தாளர் அன்பு சகோதரர் ஜெயக்குமார் அவர்கள். ஜெயக்குமார் சென்னை திருவல்லிக்கேணி பகுதியை சார்ந்தவர். அங்கிருக்கிற காணிக்கெண்ணெய் ஆலயத்துடைய பாடற் குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர், இசை பயிற்றுவிக்கக்கூடிய ஆசிரியர், பல்வேறு பள்ளிகளில் மியூசிக் டீச்சராக இருக்கிறார். பாடல்கள் இயக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர். ஏறக்குறைய நானூற்றி ஐம்பது பாடல்களுக்கு மேலாக அவர் இயக்கியிருக்கிறார். வாழ்த்துக்கள் ஜெயக்குமார்.
நன்றி ஃபாதர்.
இதற்கு முன்னால் எட்டு புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். அவை கர்நாடிக் கலந்த வெஸ்டர்ன் மியூசிக் வடிவில் எழுதியிருக்கிறார். தற்பொழுது படைத்திருக்கிற திருவழிபாட்டு இசை குறிப்பு புத்தகம் என்கிற இந்த நூல் நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையில் நாம் திருவழிபாடுகளில் பயன்படுத்துகிற பாடல்களை அதனுடைய ராகம், தாளம், அதனுடைய ஸ்கேல் என்ன, அதனுடைய ஒவ்வொரு நிலைகளிலும் இசை சம்பந்தமான தரவுகளை இதில் உள்ளடக்கி இந்த நூலை படைத்திருக்கிறார். குறிப்பாக திருவழிபாட்டு இசையில் ஆர்வமுள்ள மாணவ மாணவிகளுக்கு அல்லது இசைக்கருவி மீட்டுவோருக்கு மிகவும் பயனுள்ள ஒரு நூலாக இருக்கிறது. இந்த நூலானது இரண்டாயிரத்தி பதினெட்டாவது ஆண்டில் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நூலுக்கு சென்னை மயிலை பேராயர் ஆசிரியர் வழங்கியிருக்கிறார்கள். இன்னுமாக ஜெயக்குமாருடைய பங்குத்தந்தை ஃபாதர் எம் வி ஜேக்கப் அவர்கள், இக்னேசியஸ் தாமஸ், இன்னுமாக மரிய தேவநேசன், ஃபாதர் அந்துவான் அகிலன் சேவியர் என்கிற பல அருட்தந்தையர்கள் இதற்கு ஆசிரியர் வழங்கியிருக்கிறார்கள். அன்பார்ந்த எழுத்தாளர் அவர்களே, ஜெயக்குமார், இந்த நூலுக்காக உங்களை மாதா தொலைக்காட்சி வாழ்த்துகிறது. இந்த நூல் உருவான கதையை நேயர்களுக்கு சொல்லுங்களேன்.
எஸ் ஃபாதர், இது முதல்ல தொடக்கத்தில் வந்து ஸ்டூடெண்ட்டை வந்து நம்மக்கிட்ட வந்து பேசிக் கீபோர்ட்ஸ் வெஸ்டர்ன் லேர்ன் பண்ணுவாங்க.
இந்த நேரத்தில் முதல்ல அண்ணன் குரு ஆவைக்கண்ணன் அவருக்கு நன்றி சொல் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய தாய் தந்தையருக்கு. பிள்ளைங்க ஒரு பேசிக்ஸு எழுதி எழுதி நோட்ஸ் கொடுத்துட்டே இருப்போம். அது ஒரு காலகட்டத்தில் அவங்க வீட்டில் விட்டுருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வர சொன்னால் இல்லைன்னு சொல்லுவாங்க, இல்லை மாஸ்டர்னுவாங்க. ஸோ அது ஒரு பஞ்ச் ஆஃப் சாங்ஸுங்க கலெக்ட் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு புத்தகமாக வெளியே வர ஸ்டூடெண்ட்டு கிட்ட இருந்து தான் அந்த ஒரு ஸ்பார்க்கே கிடச்சிது.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து திரையிசை பாடல்கள்லாம் ஒரு ஒன் பை ஒன்னாக ஒரு எட்டு வால்யூம் அப்படியே பண்ணும்போது அதை தொடர்ந்து அதில் கிடைக்காத ஒரு மனநிறைவு இந்த திருவழிப்பாட்டு பாடல்களை கிடச்சிருக்கு.
சரிங்க சார். ம்.
ஸோ இதில் குறிப்பாக சொல்லப்போனால் இல்லை இந்த கண்டென்ட்டில் வந்து கீபோர்ட் சார்ட்டு, அது பேசிக்கு குறிப்பு இருக்கும். இது கீபோர்ட்லேயும் ப்ளே பண்ணலாம், பியானோவில் ப்ளே பண்ணலாம், கிட்டாரில் ப்ளே பண்ணலாம். எல்லா மீட்டர்ஸ் வேல்யூவேஷனும் வெஸ்டர்ன் சேம் தான். இதில் basic major scale, minor scales and பேட்டர்ன்ஸுங்க குறிப்பாக வந்து ஃபோர் ஃபோர் வேம்பிங்ஸ் பேட்டர்ன்ஸ் போத் ஹேண்ட்ஸில் ப்ளே பண்ணுறதுக்கு, six eight pattern, three four, இதெல்லாம் வந்து திருப்பலியில் பயன்படுத்துறதுக்கு பயன்படுத்துறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
ம்.
அதில் வந்து ஒரு எழுபத்தி ரெண்டு மேலகர்த்தா ராகம், அதில் தாய் ராகம்னு சொல்லுவாங்க. இது இதில் சேய் ராகம் வந்து மோகன ராகம், அதில் வந்து சரிக பதசா எப்படி அதனுடைய ஆரோகணம் அவரோகணம் ஒவ்வொரு வேறு வேறு வெவ்வேறு பாடல்களுக்கும் வந்து ஆரோகணம் அவரோகணம் இருக்கும். அதுவும் அவங்களுக்கு போனஸாக பிள்ளைங்களுக்கு இருக்கணுன்றதுனால கொடுத்துருக்குது. இதில் வந்து வருகை பாடல் ஒரு ஒரு பத்து பாடல்கள் இருக்கும், தியான பாடல் இருக்கும், காணிக்கை பாடல் ஒரு பத்து பாடல் இருக்கும், திருவிருந்து பாடல் ஒரு பத்து பாடல் இருக்கும். அது மாதிரி நன்றி பாடல், மரியன்னை பாடல் இருக்கும். திருப்பலி கொண்டாட்டத்தில் ஆண்டவர் இரக்கமாயிரும் உன்னதங்களிலே தூயவர், இது செட் ஆஃப் மாஸ் சாங்ஸ்னு ஒரு கலெக்ஷன்ஸ் இருக்கும்.
ம்.
ஆராதனை பாடல்கள். இன்னும் மிக குறிப்பாக சொல்லப்போனால் செசிலி அம்மா பாடல் கண்டிப்பாக சொல்லி ஆகணும்.
ம்.
அவங்க எல்லாம் வந்து பாடகர் குழுவின் பாதுகாவலி.
பாதுகாவலர்.
ஸோ அதுதான் இதனுடையது. இதில் என் மனதை தொட்ட ஒரு பாட்டினுடைய வரிகளை சொல்லப்போனால், என்னாயனாம் இயேசு பாடலில் ஆயிரம் குறைகள் என்னிடம் கண்டும் அனைத்திடவே வே வந்தாய், ஆண்டவர் இயேசு அன்பினால் என்னை மாற்றிடவே வந்தாய்.
ம். ம்.
வரிகளும் அதுக்கு இசையும் சேர்ந்தது இரண்டு கண்கள் மாதிரி.
ம்.
கண்டிப்பாக இது சொல்லி தான் ஆகணும். ஏன்னா அது ஆயிரம் குறைகள் என்னிடம் கண்டும் அணைத்திடவே வந்தார், ஆண்டவர் இயேசு அன்பினால் என்னை மாற்றிடவே வந்தார், மாற்றிடவே வந்தார். ஸோ the அதை தயாரிக்கும் போது சில சமயங்களில் வந்து பவர்லாம் க கட் ஆகிடும்.
ம்
அப்போ வந்து இந்த நொட்டேஷன்ஸ் எழுதும்போது சிரமமாக இருக்கும். கீபோர்டு எலக்ட்ரானிக் கீபோர்டு தான். ஸோ வித்தவுட் எலக்ட்ரானிக்னும் போது இது மெலோடிக்கான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு. ஸோ மெலோடிக்கா இதில் வந்து நிறைய பாடல் பண்ணுறதுக்கு இதுவும் ஒரு உறுதுணையாக இருந்திருக்கு.
மெலோடிக்கா.
ஸோ இந்த ப இன்ஸ்ட்ருமெண்ட்லேருந்து ஒரு சின்ன மாத பாட்டு எப்படி சவுண்ட் பண்ணுதுன்னு பாருங்கள்.
ம்
இது மாதிரி நோட்ஸு எழுதுறதுக்கு ஒவ்வொரு கட்டத்துலேயும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டு.
ஓகே,
ஸோ பிள்ளைங்களுக்கு வந்து இன்னும் அட்வான்ஸாக என்ன கொடுக்கணும், அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம் அப்படி தான் செய்ய வந்து சரி அடுத்த ஒரு புத்தகத்தையும் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு முயற்சியில் இருக்குது ஃபாதர்.
நன்றி ஜெயக்குமார். உங்களுடைய புத்தகத்தில் முதல் பகுதியில் பதினைந்து தலைப்புகளில் keyboard chart, basic symbols, major scales, minor scales, flat scales, flat and sharp chords, note and time signature, bass clef notes and reading method. அடுத்ததாக தாளத்தின் வகையில் four by four, three by four, six by two, six by eight, major scale and relative minor scales, basics of chords and major scales and minor scales and ராகம் அப்படின்னு சொல்லி பதினைந்து தலைப்புகளில் ஒரு அடிப்படையான தரவுகளை இதில் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. அதனைத் தொடர்ந்து வருகை பாடலில் ஒரு பத்து, காணி திருவிருந்து பாடலில் பத்து, இவ்வாறு ஒரு எல்லோரும் அறிந்த பிரபல்யமான பத்து பத்து பாடல்களை பத்து பத்து பாடல்களை நீங்கள் தொகுத்து அந்த ஒவ்வொரு பாடல்களும் அது என்ன ராகம், என்ன தாளம், என்ன ஸ்டைல், அதுக்குரிய டெம்போ என்ன, அது எந்த இன்ஸ்ட்ருமெண்ட் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி மிக அருமையாக நீங்கள் வடிவமைத்திருக்கிறீங்க. அன்பில் பிறந்த இறைக்குலம் நாமே, பக்கம் முப்பது.
எஸ் ஃபாதர்.
இந்த நூலில் நீங்கள் என்னென்ன இதில் இருக்குது அப்படிங்கிறத நேயர்களுக்கு சொல்லுங்களேன்.
இது வந்து ஸ்ருதி ஒன்று, தமிழில் சொல்லப்போனால் இது வந்து ஸ்கேல் சி மேஜர் ஸ்கேல்.
ம்
இதில் வந்து வாய்ஸஸ் வந்து நம்மளுக்கு பேசிக்காக வந்து ஸ்ட்ரிங்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஸ்டைல் வந்து சிக்ஸ்டீன் பீட்டு யூஸ் பண்ணணும். ஒரு சிலவங்க சம்டைம்ஸ் டூ ஃபோர் யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப பேசிக்காக தெரியல அப்படின்னா சம்டைம்ஸ் த்ரீ ஃபோருக்கு போ அப்படி பயன்படுத்தக்கூடிய மாறுதலாக இருக்கும்.
ம்
டெம்போ ஃபாஸ்ட்டாகவும் பண்ணுவாங்க. அதுக்கு கூடிய ஒரு வரைமுறையாக இருக்கணுன்றதுனால தான் ஒரு ஒன் not eight அப்படி ஒரு மாடரேட்டாக பண்ணியிருக்குது. இது மோடு வந்து சிங்கிள் ஃபிங்கர்லையும் ப்ளே பண்ணலாம், சிங்கிள் ஃபிங்கர் கார்ட்லேயும் ப்ளே பண்ணலாம்.
ஓகே ஓகே. ம்
ஸோ அது உங்களுக்காக இது ஜஸ்ட்டு.
Very good. ம்
இப்படி வரும் ஃபாதர். இதில் வித் லிரிக்ஸும் போட்டிருக்கோம் ஃபாதர், வித் கார்ட்ஸும் இருக்கும். மேலே வந்து உங்களுக்கு பேரலாக கார்ட்ஸும் போகும். லெஃப்ட் ஹேண்டில் சிங்கிள் ஃபிங்கர் கார்ட்ஸ் ப்ளே பண்ணிவிட்டு ப்ளே பண்ணலாம்.
ம்
நிறைய பேர் பீட் மட்டும் ரைட் மெலடி மட்டும் ப்ளே பண்ணுவாங்க. ஸோ மெலடி ப்ளே பண்ணுறதுக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் சிங்கிங் பண்ணும்போது பேசிக்காக வந்து பாடும்போது வந்து மெலடி ப்ளே பண்ண வேண்டாம், தேவைப்படாது.
தேவைப்படாது.
கார்ட்ஸ் மட்டும் பேக்கிங்ஸில் வந்து பண்ணணும். ஸோ அது கொஞ்சம் அட்வான்ஸ் லெவல் பிளேயிங்ஸில் வரும்.
இப்போ நீங்கள் சொல்லும்போது ஜெயக்குமார், இப்போ திருப்பள்ளியில் பாடல் பாடும்போது ஒரு சில அப்படி அதே பாடலை வாசித்துட்டு இருப்பாங்க, அது கேட்குறதுக்கு நல்லா இருக்காது. ஸோ அது வந்து கார்ட்ஸ் பிடிக்கும்போது அது அருமையாக இருக்கும்.
அது கிளாஷ் ஆகும். எஸ் ஃபாதர்,
இன்னொன்று, திரு இசை என்பது கூட இசைக்கருவி வந்து பாடுவதற்கு உதவியாகத்தான் இருக்கணும். நிறைய நேரத்தில் அந்த இசைக்கருவி அதிகமான தா சத்தத்தில் அந்த பாடலுடைய அந்த நோக்கத்தவே அது கெடுக்கக்கூடியதாக கூட இருக்கும்.
கண்டிப்பாக ஃபாதர். டாமினேஷன்ஸ்.
ஸோ இந்த நூலில் மிக அருமையாக ஒவ்வொரு பாடல்களும் எப்படி வாசிக்க வேண்டும், அதுக்குரிய காடு, ராகம், உடைய தாளம் எல்லாமே நீங்கள் போட்டுக்கிறீங்க. இசைக்கருவி மீட்டுவோருக்கு மிக உதவியாக இருக்கும் இந்த நூல். இந்த நேரத்தில் ஜெயக்குமார் அவர்களே, இது இந்த இந்த இசை ஞானம் இது ஒரு உங்களுடைய புத்தகத்தில் மிக அருமையாக போட்டிருக்கிறீங்க. M A Jayakumar, music is not my job, it is my life அப்படின்னு போட்டிருக்கிறீங்க. உண்மையிலேயே அந்த கொட்டேஷன் ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த அளவுக்கு நீங்கள் சொல்வதற்கான அந்த நோக்கத்தை சொல்லுங்களேன்.
பொதுவாக இசைனாலே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் தரப்பினருக்கு போய் சேரணும். இது என்னுடைய இசை அப்படின்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா நாங்கள் டீச் பண்ணும்போது இது எங்களுடையது அப்படின்லாம் சொல்லும்போது இந்துஸ்தானிலையும் பேசுவாங்க, கர்நாடிக் இதுலேயும் பேசுவாங்க. இசை என்பது பொது. எனக்கு எப்படி நான் எனக்கு ஹோலி ஸ்பிரிட் கொடுத்தாருன்னா, இசை நான் உன்னோடு இருக்கிறேன், கலங்காத, லேப்டாப் ஹார்ட்குள்ளே இருக்கிறேன்.
ம் ம் ம்
ஸோ இசை அரசரா அப்படி தான் நான் பார்த்து எனக்கு அதனால தான் அந்த life, I'm the way the truth இந்த லைஃப் சொல்லுவார். ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப துணையாக இருக்குது. இப்போ அது அதுதான், அதனால தான் அது போடக்கூடிய ஒரு கொட்டேஷன்ஸ் எனக்கு கிடச்சிது. ஏன்னா அதை பிள்ளைங்களும் புரிஞ்சு தெரிஞ்சுக்கணும், அந்த ஒரு நோக்கத்தினால போட்டோம்.
மிகவும் ஒரு ப்ரொஃபஷனலாக ஒரு முறைப்படி இந்த பாடல் இப்படித்தான் அமைய வேண்டும் என்று இதில் கொடுத்துருக்குறீங்க. இந்த இசை ஞானம் எப்படி சிறு வயதிலிருந்தே உங்களுக்கு இருந்ததுங்களா? பெற்றோரிடமிருந்து கிடைத்ததா, அல்லது எப்படி நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்க?
சின்ன வயசில் அப்பா வந்து பாடுவாங்க, சொல்லுவாங்க.
அப்போ வந்து நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கும்போது is pastor.
O.
So அதுக்கப்புறம் அண்ணன் எனக்கு ஸ்டீஃபன் அண்ணன் அவங்க வந்து அம்மா சென்னைக்கு கூட்டிகிட்டு வந்து இங்கெல்லாம் படித்து வைக்கிறது எல்லாமே அண்ணன் அண்ணன் தான். அப்படின்னும் போது சின்ன அண்ணன் வந்து ஆவேக்கண்ணன், அவர் வந்து எனக்கு மியூசிக் குரு அவர் தான். அவர் சென்னை மியூசிக் காலேஜில் படிச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் வெஸ்டர்ன் லேர்ன் பண்ணிட்டு இருந்தாங்க அவங்க. அதுக்கப்புறம் மாஸ்டர் ஆகி கம்போசர் ஆகி அவங்கக்கிட்டேயே நான் ஃபுல்லாக கற்றுட்டு இருந்தேன். ஸோ அவருடைய இன்ஸ்பிரேஷன்ஸ் தான் எனக்கு full and full back and இருந்துச்சு.
ம்.
ஸோ இதில் இந்த புத்தகத்தினுடைய தலைப்பு வைக்கும்போது என்ன வைக்கலாம் அப்படின்னு தோணுச்சு ஃபாதர். திரு திருவழிபாட்டு பாடல்கள், திரு இசைகள் அப்படி வந்துகிட்டே இருக்கும்போது ஸோ நிறைய ஒரு வார்த்தை வந்துகிட்டே இருந்தது. ஸோ அதனுடைய எல்லாமே கலெக்ட் பண்ண ஆரம்பித்தேன் பைபிள்லேருந்து.
ம்.
அது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பாடலாகவே வந்துச்சு. ஆக்சுவலாக திருவும் நீரே, திரு மகனும் நீரே, திரு தூயவர் நீரே, எங்கள் துணையாளரே, திரு உடலும் நீரே, திரு ரத்தமும் நீரே, திரு உணவும் நீரே, திரு உண்மையும் நீரே, திரு பலியும் நீரே, திரு பொழியும் நீரே, திரு குரலும் நீரே, தம திருத்துவம் நீரே, திருவருகை திருமுழுக்கு திருவார்த்தையே, திருவழியே திருவாழ்வே திருப்பயணமே, திருநாளே திரு இதயமே, திருப்பார்வையே, திருமுகமே, திரு அழகே, திரு அருளே, திருப்பாடல்கள் திருப்புகழ்ச்சிகள் திருப்பொழிவுகள் உந்தன் திரு இசைகள், திருவின் குரலில் திருத்தாள் பணிந்து திருவை தினமும் பாடுவேன், திரும்பி வந்து திருவுளப்படி திருநிலைப்படுத்துவார், திருநூலே திருமறையே திருச்சிலுவையே திருக்காட்சி திரு சாட்சி திருக்காயமே, திரு அன்பே திரு அவையே, திரு ஆற்றலே திருவிருந்தே திருக்கனியே திருச்செம்மறியே, திருப்பீடமே திருப்பாலமே திருக்கோலமே, எங்கள் திருக்கோவிலே, திருத்தலம் வந்து திருமுனின்று திருவை தினமும் போற்றுவேன், திரும்பி வந்து திருவுளப்படி திருநிலைப்படுத்துவார்.
ம்ஹும்.
எல்லாமே திரு திரு திருன்னு வரும்போது நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது வந்து கடவுளுடைய கடவுளுடைய அப்படின்னு. So we are the God children அப்படி தான் எடுத்துக்கணும்.
ம்.
எல்லாருமே மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் அப்படின்னும் போது திரு போடாமல் யாருமே பெயர் எழுத போகிறதில்ல.
ம்ஹும்.
ஸோ அப்படி தான் புனித தூய தூய பிள்ளைகள் அப்படின்ற எனக்கு ஒரு சின்ன விஷயம் பைபிள் படிக்கும்போது கிடச்சதுலேருந்து ஒரு பாடல் இப்படி வந்துச்சு. இது மாதா தொலைக்காட்சியிலையும் வந்துட்டு இருக்குது.
ஓகே. நானூறு பாடல்களுக்கு மேலே நீங்கள் கம்போஸ் பண்ணியிருக்கிறீங்க. ஒரு ஆலயத்தில் இசைக்கறி மீட்டுவாரா பாட சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறீங்க. இன்றைக்கு இந்த திரு இசையை மக்கள் எப்படி புரிஞ்சுக்கிறாங்க? நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையில் மக்கள் உண்மையிலேயே விரும்பி பாடுறாங்களா? As a music teacher, music composer நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
நான் சர்ச்சஸில் பார்க்கும்போது ஒரு பாடல் பாடும்போது வந்து நாய்ஸை கிரியேட் பண்ணக்கூடாதுன்னு நினைப்போம்.
ம்
ஏன்னா திரு அவை மக்கள் வந்து உட்காரும் போது ஒரு அமைதியை தேடி வராங்க. அங்கே வந்து நான் மேக்ஸிமம் வால்யூம் வெலாசிட்டி ரொம்ப வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா because இது சொல்லி தான் ஆகணும். லெவலிங் கொஞ்சம் நம்ம பார்த்து பீஸ்ஃபுல்லாக இருக்கிற சவுண்டிங்கை ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு விரும்புகிறேன்.
ம்
ஸோ ஒரு பாடல் பாடும்போது ஏதோ ஒரு உணர்வு பண்ணணும் நம்மளுக்குள்ள. ஸ்பீடாக பாடினா தான் நம்ம வந்து ஒரு குதூகலமாக இருக்குது அப்படின்றது வந்து பாட. நீங்கள் மெலோடி சாங்ஸு லாட் ஆஃப் நிறைய சாங்ஸ், பியூட்டிஃபுல் சாங்ஸ்லாம் இருக்குது. அது பாடினாலே நம்ம இதயத்தை போய் தொடும்.
ம்
ஸோ இப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயம்லாம் நான் அங்கே இறக்கணும், அங்கே வாசிக்கணும், அந்த இடத்துல என்னுடைய டேலண்ட்டெல்லாம் காட்டணும் அப்படின்னு சப்போஸ் நான் பண்ணுறேன்னா கூட அது வந்து கடவுளுக்கு ஏற்புடையதாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் திரு அவை மக்களோட நான் பேசும்போது வந்து அவங்க இன்னைக்கு மாஸ் ரொம்ப நல்லா இருந்தது, ஃபாதரோடு சேர்ந்து நாங்கள் வந்து துணை உங்களோட அடிஷ்னலாக ஒரு இன்னும் கொஞ்சம் அழகுக்கு அழகு ஊட்டுற மாதிரி அப்படி தான் நம்ம பண்ண பண்ணணும்.
ம்
அதில் வந்து தாழ்ச்சியும் சேர்ந்து பண்ணணும்னு ஒரு இதை ப்ராக்டிஸ். ஸோ சின்ன பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய கிளாஸஸ்லாம் நாங்கள் லஸ் சர்ச்சி காட்டுக்கோயிலில் பிரகாசனை ஆலயத்துலேருந்து எடுக்கும்போது இன்றைக்கி ஒரு மோர் தென் ஃபைவ் ஸ்டூடெண்ட் வந்து தனியாக ஆலயத்தில் ப்ளே பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து இருக்குது, பண்ணிகிட்ருக்காங்க.
ம் நன்றி ஜெயக்குமார், அருமையாக சொன்னீங்க. அதாவது திரு இசை, இது பேரே திரு இசை, சரிங்களா? அதாவது திருப்பள்ளிகளை திருவழிபாடுகளில் இசை என்பது மிக முக்கியமானது. அதைத்தான் அகுஸ்தினார் ஒரு முறை பாடுவது இருமுறை ஜெபிப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் பாடுகின்ற வார்த்தைகளை உணர்ந்து நம்ம பாடுகிற பொழுது அதுவே ஜெபமாக மாறுகிறது, அது இரண்டு ஜெபமாக மாறுகிறதுன்னு கூட சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஜெபிப்பதற்கு உதவியாக இசை இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. இதற்கு நிறைய இளம் தலைமுறையினர் இசைக்கருவி மீட்டுறதுக்கு முன் வரணும். அதற்கு கட்டாயம் இந்த நூல் உதவியாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். படிக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் இசை பள்ளிகளில் மாணவ மாணவிகள் படிப்பாங்க. அவங்களுக்கு முறையாக நம்முடைய ஆலய பாடல்களை எல்லாம் உள்ளடக்கிய ஒரு தொகுப்பாக இந்த புத்தகம் இருக்கிறது. அந்த ஒவ்வொரு அந்த ஒரு பாடல் இருக்கிறதுனா அதனுடைய ஒவ்வொரு நிலைகளிலும் அதனுடைய ராகம், தாளம், ஸ்டைல் என்ன, அதனுடைய தாளம் என்ன, அது அதனுடைய நோட்ஸ் என்ன, இதை எல்லாமே உள்ளடக்கி மிக அருமையாக போட்டிருக்கிறீங்க. இந்த ஒரு நேரத்தில் இன்றைக்கு கத்தோலிக்க மாணவ மாணவிகள் நிறைய இசை படிக்க விரும்புகிறாங்களா? இசை ஆசிரியர் என்ற விதத்தில் நீங்கள் என்ன அதை ஃபீல் பண்ணுறீங்க?
கண்டிப்பாக வ வராங்க, ஆர்வமாக வராங்க பிள்ளைங்க வந்துட்டு லேர்ன் பண்ணணும்னு வராங்க.
ம்
ரெண்டு விதமான பிள்ளைங்களை நம்ம பார்த்துருக்கோம். ஒன்று வந்து அவங்களா வில்லிங்காக வர்றது, ஆர்வமாக வரவங்க.
ம்
இன்னொன்று வந்து பேரண்ட்ஸுடைய புஷிங்கில் கண்டிப்பாக நீ பண்ணி ஆகணும், வீட்டில் இருந்தால் நீ இது பண்ணிகிட்ருக்க, நேரம் வீணடிக்கிற அப்படின்ற ஒரு கட்டாயத்தினால அனுப்பப்படுது. ஆனால் என்னுடைய பார்வையில் என்னென்னா, கண்டிப்பாக அவங்களுக்குள்ள ஒரு ஆர்வத்தோடு வந்தால் தான் அது சஸ்டெயின் ஆகுது.
ம்
it is a long ப்ராசஸிங்கில் அவங்க லேர்ன் பண்ணிவிட்டு ஸ்டெடியாக நிற்க முடியும். ஏன்னா ஈவந்தோ மற்ற படிப்பு விஷயத்தெல்லாம் கூட அப்படி தான் அதை எடுத்துக்கப்படும். ஸோ இசைன்னும் போது இன்னும் கான்சியஸாக இருக்கணும்.
கரெக்ட் கரெக்ட்.
இது வந்து குறைஞ்சது ஒரு ஒரு மணி நேரம் ஒரு நாளைக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா அப்படியே நம்மளுக்கு வந்து வராது. ஏன்னா இது வந்து உள்ளுக்குள்ளே போயிட்டு பிளட்டோட பிளட்டு கலந்து அப்படி வெளியே வரும்போது அவுட்புட்டு வேறு ஒரு ஃபீல் தான் கொடுக்கும்.
ம் அது அவங்களுக்குன்னு அந்த ஆர்வம் வரணும்.
பாரு.
இந்த உங்களுடைய இந்த நூல் வந்து மிகவும் ஒரு அருமையான நூலாக இசை படித்து கொண்டிருக்கிற அல்லது தொடக்க தொடக்கத்தில் திருவழிபா திருவழிபாடுகளை இசைகளை மீட்டுவோருக்கு இந்த நூல் உதவியாக இருக்கும். இதில் வருகை பாடல் மட்டுமல்ல, வருகை பாடல், தியான பாடல், காணிக்கை பாடல், திருவிருந்து பாடல், நன்றி பாடல், மரியன்னை பாடல், அடுத்து திருப்பலி கொண்டாட்டத்தில் பாடக்கூடிய பார்ட்ஸ் ஆஃப் மாஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆண்டவர் இரக்கமாயிரு, உன்னதங்களிலே தூயவர் தூயவர், அல்லேலுயா, விண்ணையும் மண்ணையும் படைத்த உலகின் பாவம் போக்கும் இது, அது மாதிரி ஆராதனை பாடல்கள், செசிலியம்மாள் பாடல்கள் என்று பல பாடல்களை உள்ளடக்கிய ஒரு தொகுப்பாக நீங்கள் கொடுத்துருக்குறீங்க. இந்த ஒரு நேரத்தில் இந்த ராகம் தாளம் நம்முடைய வழிபாடுகளில் எந்த ராகத்தில் நம்ம அதிகமாக நம்ம பயன்படுத்துகிறோம்? ஒரு பாடல் இப்போ ஒரு ஒரு இசைக்கருவி ஒரு ஆர்கனிஸ்ட் இருக்கிறான்னு சொன்னால் ஒரு பாட்டு எடுக்கிறாரு, அந்த திருப்பலியில் பாடல் பாட எடுக்கிற பொழுது அவர் என்னென்ன கவனத்தில் கொள்ள வேண்டும் நீங்கள் நினைக்கிறீங்க ஜெயக்குமார்?
கண்டிப்பாக வந்து சொல்லணும் ஃபாதர். இப்போது மாஸ் ப்ரிவியஸ் ஃபுல் மாஸ் ஃபுல்லாக வந்து ஃபாதர்ஸுங்க பாடுறது ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் ஃபுல்லாக மோகன ராகத்தில் தான் பாடுவாங்க.
ம்
கம்ஃபர்டபுளாக இருக்கணும். மைனா ஸ்கேல்னாலே கொஞ்சம் ஒரு சேடாக ஒரு பேத்தட்டிக் மூடில் அப்படி இருக்கும். ஸோ அதில் வந்து நீட்டு வந்ததுன்னா வந்து கீரவாணி பேஸில் வரும். ஸோ ஒரு ஃபீல் இருக்கும் அதில். இப்போ மேஜர்னாலே ஒரு ஒரு கம்பீரமாக இருக்கும்.
ம்
அதில் வந்து ஒரு ஹாப்பியாக க்ரியேட் பண்ணுவாங்க கம்போஸ் பண்ணும்போது.
மைனர் ஸ்கேல் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு பேத்தோஸ்.
ஒரு பேத்தட்டிக் ஒரு மூடில் கொடுக்கும் கிடைக்கும்.
ஆ ஓகே. மேஜர் ஸ்கேல்னாவே ஒரு ஜம்பிங் டூன்.
ஒரு ஜ ஒரு ஜம்பிங் ஒரு கம்பீரமாக இருக்கும் அது ஒரு.
ஓகே. ம் அடுத்து இப்போ ஒரு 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 பாடல் வருகிற பொழுது ஜெயக்குமார், அதனுடைய தாளம் இப்போ இதில் நீங்கள் இப்போ கொடுத்துருக்கீங்களா four by four, three by four, two by four, six by eight.
எஸ் சார். ம்
இப்போ இந்த ஒவ்வொரு தாளத்துலேயும் ஒரு பாடல் சொல்லுங்களேன் நேயர்களுக்கு.
சிக்ஸ் எயிட்டில் வந்து தக்கிட்ட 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 அழைக்கிறா இயேசு ஆண்டவர் ஆவலா நாம் செல்லுவோம்.
ம்
இது சிக்ஸ் எயிட்டில் D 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 தக்கிட்ட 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 இப்படி போகும்.
ம் ஓகே.
இப்போது ஆதித்தாளம் பேசிக்ஸில் வந்து ஃபோர் ஃபோரு லாட் ஆஃப் நிறைய பாடல்கள் இருக்குது, காமன் பீட்டு.
காமன் பீட். ஆமாம்.
அது வந்து நம்ம சிக்ஸ்டீன் பீட் வச்சுக்கலாம். இப்போது அதில் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஃபஸ்ட்டு பாட்டு பாடினா அன்பின் பிறந்த அதுவும் அந்த சாங்கும் வருது Four by four.
ம் four by four. ம்
இப்போ த்ரீ ஃபோர் வந்து நிறைய காணிக்கை பாடலில் பயன்படுத்துவாங்க.
ம்
அதில் வந்து one two three one two three. குறிப்பாக வந்து பொதுவாக காணிக்கை பாடலில் வந்து பல்லவி ஃபஸ்ட்டு சரணத்தோடு நிறுத்திடுவாங்க.
ம்
எனக்கு ரொம்ப மிகவும் ம ம மனதை த தொட்ட வரிகள் என்னென்னா, ஆலயத்தில் வாசல் வந்தால் அழுகை வருவதே, ஆன முட்டும் அழுது விட்டால் அமைதி பெருகுதே, கண்ணீரை போல காணிக்கை இல்லை, கண்ணீரை போல காணிக்கை இல்லை, கண் கொண்டு பாரும் கடவுள் மகனே, கண்ணீரின் அர்த்தங்கள் நீதானே.
கண் ம்
ஸோ லோ நோட்ஸில் எடுத்துட்டேன். இது வந்து three four one two three waltz beat use பண்ணுறது.
three four.
இது வந்து நிறைய லாட் ஆஃப் சாங்ஸ் மாதா பாட்டிலும் இந்த மாதிரி வரும்.
ம் அன்போடு வந்தோம் காணிக்கை தந்தோம்.
எஸ்,
ம்
மாசில்லா கண்ணியே. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நொட்டேஷன்ஸ் கொடுக்குற பிள்ளைங்களுக்கு பேசிக்ஸு அந்த four count, two count, three counts இதெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ண ஒன் கவுண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ண உடனே அவங்களுக்கு ஒரு உற்சாகமாக இருக்கணுன்றதுனால மொதல் பாட்டு மாசில்லா கண்ணியே மாதாவே உன்னை நேசரில்லாதோனே நேசரே ஆவா, வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே.
ம்
இந்த பாட்டு கொடுத்தோன்னே அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். பேரண்ட்ஸுங்களும் வந்து பார்த்தோன்னே ஒன் மந்த்து தான் ஆகுது, அதுக்குள்ளேயும் ப்ளே பண்ணுறேன் ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க. அது ஒரு அவங்களுக்கு உத்வேகமாக இருக்கும்.
ம் நன்றி ஜெயக்குமார் அவர்களே.
நன்றி ஃபாதர்.
என்ன நேயர்களே, திருவழிபாட்டு இசைக்குறிப்பு புத்தகம் என்கிற இந்த நூலை பற்றி இந்த வாரம் நம்ம பேசியிருக்கிறோம். இந்த நூலை அருமையாக படைத்திருக்கிற திரு ஜெயக்குமார் அவர்களை மாதா தொலைக்காட்சி உங்களை அன்போடு பாராட்டுகிறது, வாழ்த்துகிறது. தொடர்ந்து இந்த திரு இசைக்கு உங்களால் இயன்ற நிறைய பணிகளை செய்ய உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த புத்தகத்தை உங்களுடைய பிள்ளைகளுக்கு, உங்களுடைய பேர பிள்ளைகளுக்கெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுங்கள். இது உதவியாக இருக்கும். இதை பார்த்தே அவர்கள் இசைக்கருவி மீட்ட அவர்கள் முயற்சி எடுக்கிற பொழுது மிக அருமையாக, மிக எளிதாக கற்றுக்கொள்வார்கள். இந்த நூலை பற்றிய தரவுகள், இதை பற்றிய தெளிவுகள் தேவைப்பட்டதென்றால் எழுத்தாளர்களை நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இந்த நூல் தேவைப்படுவோர் திரு ஜெயக்குமார் அவர்களை நேரடியாக தொடர்பு கொண்டோ அல்லது சதங்கை வழியாகவோ நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மதிப்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, puthagampesugirathu என்ற நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திக்கின்ற வரையிலே உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.